கர்த்தர் துரத்துவாரா? கண்கள், ஆதாம் ஏவாளுடைய கண்கள் திறக்கப்பட்டது. எப்பொழுது அந்த பழத்தை சாப்பிட்டுக்கிற பிறகு, அதுவரை அந்த கண்கள் திறக்கப்படவில்லை. உண்மையிலேயே அவர்களுக்கு வெட்கம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை. நிர்வாணமாய் இருந்தும் அவர்களுக்கு நிர்வாணம் வெளிப்படவில்லை. காரணம் என்ன? மகிமை இந்த சரீரத்தில் மூடி இருக்கிறது. உங்களுக்கு கர்த்தர் வைத்த இடத்தில் வைத்த நபரோடு கூட நீங்கள் இருந்து கர்த்தர் சொல்லுகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பொழுது உங்கள் கண்களுக்கு இச்சை தெரியாது, உங்கள் கண்களுக்கு பாவம் தெரியாது, உங்கள் கண்களுக்கு பரிசுத்தம் தெரியும், உங்கள் கண்களுக்கு தேவ தரிசனம் உண்டாக்கும், உங்கள் கண்களுக்கு எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். உங்களை சுற்றிலும் சமாதானம் இருக்கும், செழிப்பு இருக்கும், சேமம் இருக்கும், எல்லாம் இருக்கும். கூட கர்த்தரும் உங்களோடு கூட இருப்பார். எப்பொழுது உங்களுடைய கண்கள் வேறு நபரால் திசை திருப்பப்பட்டு வேதத்தை இந்த வழியிலே பாரு என்று சொல்லப்படுகிறதோ, நூதன சீஷர்கள் இந்த காலத்திலே வருகிறத போல சர்ப்பம் எப்பொழுது ஏவாள் இடத்துல வந்து பேசினதோ அவளுடைய கண்களுக்கு அந்த பார்வைக்கு, கண் பார்வைக்கு அது இச்சிக்கத்தக்கதாக இந்த பழம் காணப்படுகிறது. எது தேவன் வேண்டாம் என்று சொன்னாரோ அந்த பகுதி அவர்களுக்கு மிகப்பெரிய மனரமியத்தை கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கையில தேவன் எதையோ வேண்டாம் என்று சொல்லி தான் உங்களை கர்த்தர் கொண்டு வந்து ஏதேனில் வைத்திருக்கிறார். அது காலப்போக்கிலே மறந்து போய்விடும் மனுஷனுக்கு. ஊழிய வளர்ச்சி அல்லது ஊழியத்திலே பல ஆண்டுகள் விசுவாசம் இருந்து பல ஆண்டுகள் வர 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 விருத்தி அடைந்து ஐஸ்வர்யனாகி செழிப்படைகிற பொழுது என்ன நடக்கும் என்றால், தேவன் எங்கு உங்களை பிடுங்கி கொண்டு வந்து எங்கு நாட்டினாரோ அந்த பிடுங்கப்பட்ட பகுதிக்கு மனம் பயணப்படும். அதுதான் பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. அதிலிருந்து என்ன நடக்கும் என்று கேட்டால், அவர்களால் இருக்கிற இடத்தில் நிலைத்திருக்க முடியாது. இந்த மேட்டிமை எல்லாம் உங்களுக்கு பழைய வாழ்க்கை, பழைய அவயங்கள், பழைய சுபாவ கிளைகள் எல்லாம் எகிப்திலே போக வேண்டும். இந்த பெண்மணிக்கு புரியவில்லை, தெரியாமல் அந்த பழத்தை சாப்பிட்டு பாதி கணவனுக்கும் கொடுத்து விடுகிறார். அதனுடைய விளைவு தான் பாருங்க, அவர்கள் இருவரும் நிர்வாணிகள் என்று உணர ஆரம்பிக்கிறாங்க. மாம்சம் என்பதே அப்பொழுதுதான் தெரிகிறது. சில பேருக்கு பசி தெரியாது, தாகம் தெரியாது, நிர்வாணம் தெரியாது, பண கஷ்டம் தெரியாது, சேமமும் செழிப்பும் சமாதானமும் சந்தோஷம் நிறைந்து காணப்படும். ஆனால் ஒரு நபரை வாழ்க்கையில் அனுமதிப்பார்கள். முதல்ல வீட்டில் அனுமதிப்பார்கள், முதல்ல ஒரு ஐக்கியத்தில் அனுமதிப்பாங்க. தங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியை வைத்துக் கொள்வாங்க, குடும்ப நண்பர்களாக. அல்லது வந்து ஜெபித்து விட்டு போகிற ஒரு மனுஷனுக்கு வாசலை திறந்து கொடுக்கிறதா இருப்பாங்க. அது மிகப்பெரிய ஒரு கோடாரி காம்பாக மாறிவிடும். என்னையா ஊழியக்காரர்களை இப்படி சொல்கிறலான்னு நினைக்க வேணாம். இந்த இடம் ஏதேன் தோட்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கை. யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். இவர்களோடு கர்த்தர் இருக்கிறார். அதை காட்டிலும் ஒரு நூதன உபதேசம் தேவையா, ஒரு நூதன ஒரு சத்தியம் தேவையா தெரியவில்லை. அதற்கு இடம் கொடுக்க போய் தான் இவர்கள் இருப்பிடத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இருப்பிடத்தை இழப்பதற்கான சூழ்நிலை காரணம் என்ன? செய்யத்தகாததை செய்து கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி இவர்கள் அந்த இடத்தை இழந்து போனார்கள்.